வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் Bmg electronics. நம்ம இந்த 7805 இந்த ஐசியை வச்சு நம்ம வந்து டிசி அவுட்புட்டு 5 வோல்ட்டு எப்படி எடுக்கிறது என்னங்கிறத பார்க்க போகிறோம். இந்த ரெகுலேட்டர் வந்து 5 வோல்ட்டு நம்மளுக்கு கொடுக்கும். நம்ம இந்த ஒரு ரெகுலேட்டரை வச்சே நம்ம வந்து 12 வோல்ட்டில் இருந்து வர்ற சப்ளையை 5 வோல்ட்டாக கன்வெர்ட் பண்ணி நம்ம எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். எல்இடிக்கு யூஸ் பண்ணிக்கலாம் 5 வோல்ட்டு. அப்புறம் வந்து நம்ம யூஎஸ்பி பிளேயருக்கு வந்து யூஎஸ்பி போர்டுக்கு வந்து நம்ம 5 வோல்ட்டு தான் எப்போதுமே கொடுப்போம். அதனால நம்ம 5 வோல்ட்டுக்கு வந்து நம்ம கன்வெர்ட்டர்லாம் யூஸ் பண்ண வேண்டியதில்லை. இந்த ரெகுலேட்டர் ஒன்று வச்சு நம்ம வந்து கன்வெர்ட் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து உங்களுக்கு சிம்பிளாக முடிஞ்சிடும். இதை நம்ம எப்படி வந்து 5 வோல்ட்டு வந்து நம்ம எடுக்க போகிறோம் எப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து நம்ம 7805 இது ஒரு ரெகுலேட்டர் எடுத்துக்குவோம். இதில் வந்து நம்மளுக்கு எப்படி அவுட்புட்டு இன்புட்டுங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த ரெகுலேட்டரில் வந்து எப்படி இன்புட் கொடுக்கணும்னா, ஃபஸ்ட்டு கால் இருக்குல்ல, இதுதான் வந்து இன்புட்டு செக்ஷன். இதில் வந்து 12 வோல்ட்டு இன்புட்டாக கொடுக்கணும். சென்டரில் இருக்கிற பின் வந்து கிரவுண்டு, இது வந்து அவுட்புட்டு 5 வோல்ட் ஆகும் அவுட்புட்டு. நம்ம 12 வோல்ட்டு வந்து இதை இன்புட்டாக கொடுத்து இந்த காலை, அதாவது ஐசி எப்படி வச்சுருக்கேன்னு பாருங்கள், இந்த மாதிரி பிடிச்சிருக்கணும். அதாவது இந்த மாதிரி மெத்தட் கரெக்டாக வச்சுக்கணும். இப்படி இப்போ நான் வச்சுருக்க மாதிரி வச்சுக்கிட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு காலு வந்து 12 வோல்ட் இன்புட்டு, சென்ட்ரு கிரவுண்டு, இது வந்து 5 வோல்ட் அவுட்புட்டு. இப்போ நம்ம எப்படி இதை வந்து நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்களா, ட்ராயிங் மாதிரி போட்டிருக்கேன். 12 volt input, centre ground, 5 volt out. இதை நான் கரெக்டாக உங்களுக்கு வந்து ட்ராயிங் மாதிரியே போட்டு காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து ஒயரை வந்து சால்டர் வைக்கணும். கிளியராக உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காண்டி நான் இதை வந்து கரெக்டாக இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒரு இதாக நான் எழுதி கொடுத்துருக்கேன். அது மாதிரி நம்ம இப்போ வந்து வரிசையாக சால்டர் வைக்க போகிறோம் ஒவ்வொரு ஒயரையும். இதுக்கு வந்து நம்ம 3 ஒயர் எடுத்துக்கணும். எப்படின்னா இப்போ வந்து ரெட்டு வந்து இன்புட்டு 12 வோல்ட்டு, பிளாக் வந்து கிரவுண்டு, இது வந்து அவுட்புட்டு 5 வோல்ட் வரும். இது நம்ம வந்து இப்போ வந்து செக் பண்ணி பார்த்துடலாம். மல்டிமீட்டரை வச்சு 12 வோல்ட் இன்புட் கொடுத்து 5 வோல்ட் வருதாங்கிறத அப்படியே நம்ம செக் பண்ணி பார்த்துருவோம். மல்டிமீட்டரில் நம்ம வந்து ரெடி பண்ணிட்டோம். இப்போ வந்து கிரவுண்ட்லேயும் இதுலேயும் வந்து ரெட்டு அந்த இதை வச்சு நம்ம செக் பண்ணிடுவோம். ரெண்டு ப்ரூஃபை வச்சு இப்போ நம்ம வச்சு பாருங்கள், 4 பாயிண்ட் வருது, 5 வருது, 5.2 வருது நம்மளுக்கு அவுட்புட் வோல்ட்டு. 12 வோல்ட்டு இன்புட் கொடுக்குறது 5 வோல்ட்டு நம்மளுக்கு வந்து அவுட்புட்டாக வருது. இதை நம்ம வந்து இப்போ 12 வோல்ட்டையும் நம்ம செக் பண்ணி பார்த்துடலாம். 12 வோல்ட்டு வருதா அப்படிங்கிறத அதையும் செக் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், 12 வோல்ட்டு வருது, 11 சம்திங் வருது, கரெக்டாக வைக்க முடியல. இப்போ வருது பாருங்கள், 12 வோல்ட்டு நம்மளுக்கு வருது. 12 வோல்ட்டு இன்புட் கொடுத்து 5 வோல்ட்டு அவுட்டு நம்மளுக்கு கரெக்டாக கிடைக்கிது. நம்ம வந்து இதை வந்து ரெண்டு ஒயரை நம்ம சால்ட்ரு வச்சுட்டு அப்படியே நம்ம வந்து அவுட்புட்டு எடுத்துக்கலாம். நம்மளுக்கு வந்து ஆர்சி அந்த ஜாக்கெட்டுக்கு சொருகிற மாதிரி, அதாவது யூஎஸ்பி ஜாக்கெட் சொருகிற மாதிரி அந்த கிளிப்லேயே வச்சு பற்ற வச்சுட்டேன் அந்த ஒயர்ஸ் இதில். இதை வந்து நம்ம வந்து அப்படியே யூஎஸ்பி பிளேயரில் இன்புட்டாக கொடுத்து நம்ம செக் பண்ணிக்கலாம். கனெக்ட் பண்ணிக்கிட்டால் இந்த கனெக்டர் நம்மளுக்கு அப்படி கனெக்ட் பண்ணால் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஒயரை சால்ட்ரு வைக்காமல். இப்போ வந்து நம்ம யூஎஸ்பி பிளேயருக்கு கனெக்ட் பண்ணிட்டோம். 5 வோல்ட்டு 12 வோல்ட்டு இன்புட் கொடுத்து 7805 இந்த ரெகுலேட்டரில் இப்போ வந்து 5 வோல்ட் அவுட் எடுத்துகிட்டு வச்சாச்சு. இப்போ நம்ம சப்ளையும் கொடுத்துட்டோம். ஒரு எஸ்எம்பிஎஸ்லேருந்து சப்ளை எடுத்து இப்போ பாருங்கள், யூஎஸ்பி பிளேயரு ஆன் ஆயிடுச்சு, அழகாக இதாகிடுச்சு. நீங்கள் சிம்பிளாக 5 வோல்ட்டு கரெக்டாக கொடுக்கலாம். யூஎஸ்பி பிளேயர் வந்து எந்த ஃபால்ட்டும் ஏற்படாது. நீங்கள் இதுன்னு இல்லைன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு வந்து 5 வோல்ட்டு நீங்கள் கன்வெர்ட்ரு இது மாதிரி யூஸ் பண்ணுறதுக்கு இது சிம்பிளாக ஈஸியாக வேலை முடிஞ்சிடும் உங்களுக்கு. யூஎஸ்பி பிளேயருக்கு 5 வோல்ட்டு சப்ளை எடுக்கிறது நீட்டாக. நான் எப்படி இப்போ ரெடி பண்ணியிருக்கேன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் 5 வோல்ட்டுக்கு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட். நம்ம சேனலை ஃபுல்லாக வாட்ச் பண்ணி பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ புரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இந்த மாதிரி சின்ன சின்ன வீடியோ எது மாதிரி வேணும் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். ஃபுல்லாக வீடியோவை வாட்ச் பண்ணி பாருங்கள். சிம்பிளாக அழகாக புரிகிற மாதிரி சொல்லித்தரேன். Thank you friends, next video பார்க்கலாம்.